கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாகும்படி வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக உபாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை பாருங்கள். ஒரு தீர்க்கதரிசி கர்த்தரின் நாமத்தினாலே சொல்லும் காரியம் நடவாமலும் நிறைவேறாமலும் போனால் அது கர்த்தர் சொல்லாத வார்த்தை. அந்த தீர்க்கதரிசி அதை துணிகரத்தினால் சொன்னான், அவனுக்கு நீ பயப்பட வேண்டாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவர் ஊழியர்களுக்கு எவ்வளவோ கனத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். அவர்களை மேன்மையாக வைத்து தம்முடைய தாசர்களாக வைத்து ஆசீர்வதித்து வருகிறார். ஆகவேதான் தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு பரிசுத்தவான்களையும் விசுவாசிகள் கனப்படுத்துவார்கள். அவர்களை சந்தோஷமாக தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளுவார்கள். அவர்களுக்கு தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் கொடுத்து அவர்கள் ஊழியங்களை தாங்குவார்கள். ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவர் சொல்லாத வார்த்தையை கர்த்தர் சொன்னார் என்று எந்த ஒரு ஊழியக்காரனோ தீர்க்கதரிசியோ சொல்வார்கள் என்று சொன்னால், சில நேரத்தில் தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தர் சொல்லிவிட்டார் என்று சொல்லி பயப்படுவார்கள். கர்த்தர் சொன்னார் என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவார்கள். ஆனால் சில வேளைகளிலே தேவ ஊழியர்கள் சொல்லுகிற வார்த்தை நடக்காமல் போய்விடும். இப்பொழுது ஊழியர்களிடத்தில் போய் நீங்கள் சொன்ன வார்த்தை நடக்கவில்லை என்று சொல்லி கேட்டால், உடனடியாக இப்பொழுது இருக்கிற ஊழியர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஜனங்கள் அதற்கு பாத்திரமாய் நடக்கவில்லை, ஆகவே அது நடக்கவில்லை என்று சொல்லி. ஆனால் இங்கு வேதம் திட்டமாய் ஒரு காரியத்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு தீர்க்கதரிசி என்பவன் சொல்லும் வார்த்தை கண்டிப்பாக நிறைவேற வேண்டும். அப்படி அது நிறைவேறாவிட்டால் அது கர்த்தர் சொன்ன வார்த்தையே அல்ல, அந்த தீர்க்கதரிசி அதை துணிகரமாய் சொன்னான் என்று வேதம் சொல்லுகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு திருநெல்வேலி பட்டணத்திலிருந்து நாசரேத்துக்கு ஒரு தேவ மனிதர் வந்தார். அவர் அப்பொழுதுதான் ஊழியங்களை ஆரம்பித்தார். ஆனால் பாருங்கள், எந்த வீட்டுக்குள் ஜெபிக்க போனாலும் இந்த வீட்டுக்குள்ள பேய் இருக்கு, இந்த இடத்துக்குள்ள தோண்டுங்க, இங்கே ஒரு செய்வன தகடு இருக்கு அப்படின்னு சொல்லிடுவார்.
நிறைய வீடுகளில் அவர் வார்த்தை கேட்டு அதை இடித்து தோண்டியிருக்காங்க. உள்ள தகடு இருக்கான்னு பார்த்தா உள்ள தகடே இருக்காது. அப்போ அவர்கிட்ட, ஐயா நீங்கள் தகடு இருக்குன்னு சொன்னீங்களே, தோண்டுனமே. சில வீட்டில் போர்ட்டிக்கோலை உடச்சி தோண்ட சொல்லுவார், சில வீட்டில் நடு ஹாலை உடச்சி தோண்ட சொல்லுவார், சில வீட்டில் கிச்சனை உடச்சி தோண்டுங்கம்பார். பாவம் விசுவாச மக்கள் நிறைய பேர் உடச்சி உடச்சி தோண்டி ஏமாந்துருக்காங்க. அப்படி ஏமாந்து ஐயா ஒன்றும் இல்லையேன்னு சொன்னால், இல்லை நான் வீட்டிலேருந்து வரும்பொழுதே அதை கட்டி எரித்து ஜோம் பண்ணிட்டேன், அதனால் அது அங்கேருந்து எரிஞ்சிருக்கும், ஒன்றும் இல்லாமல் போயிட்டு. சரி, அப்போ எதுக்கு உடச்சி தோண்டணும்? நல்லா கவனிங்க. இப்போ பல மக்கள் பாதிக்கப்படுகிறதை நான் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறேன். ஐயா அந்த ஊழியக்காரங்க வந்தாங்க, இதை சொன்னாங்க. முக்கியமாக இந்த நாட்களில் சில பெண்கள் ஊழியம் செய்கிறவர்களும் சில தீர்க்க தரிசனம் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லுகிறவர்களும் குடும்பங்களுக்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறதை பார்க்கிறேன். ஒரு வீட்டுக்கு ஜெபிக்க போகிறாங்க, அங்கே மாமியார் மருமகளும் பேசலைன்னா மாமியாருக்கு ஜெபிக்கிறவங்க சொல்கிறாங்க, உங்கள் மருமக தான் உங்களுக்கு செய்வனை வச்சிருக்கா. மருமகளுக்கு ஜெபிக்கிறவங்க சொல்கிறாங்க, உங்கள் மாமியார் உங்களுக்கு செய்வனை வச்சிருக்காங்க. எனக்கு புரியல. நம்முடைய பரிசுத்த வேதம் சொல்லுது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. ஒருவேளை நம்ம ஜெபிக்க போகிற பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு விரோதமா செய்வனையோ பில்லி சுனியமோ பண்ணினாலும் அது வாய்க்காதுன்னு கர்த்தர் சொல்றார். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு சில ஊழியர்கள் தேவ பிள்ளைகளின் குடும்பங்களுக்குள்ள போய், உனக்கு உங்க பையன் செய்வனை வச்சிருக்கான், உங்க அம்மா செய்வனை வச்சிருக்காங்கன்னு குடும்பத்தை பிரிக்கிற வேலையை செய்து காணிக்கை வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. வருத்தத்தோடு சொல்றேன், இயேசுவின் நாமத்தில் எச்சரிப்போடும் சொல்லுகிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஊழியர்களுக்கு நீங்க பயப்பட வேண்டான்னு கர்த்தர் சொல்றார். எந்த ஊழியக்காரன் குடும்பத்தில் பிரிவினை கொண்டு வரானோ அவன் தேவனால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரனே கிடையாது. வேதம் மிக தெளிவா சொல்லுது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். ஒரு ஊழியக்காரன் ஒரு குடும்பத்துக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவனா வரணும். ஒரு ஊழியக்காரன் ஒரு குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறவனா வரணும். ஒரு ஊழியக்காரன் தான் ஜெபிக்க போகிற விசுவாச குடும்பத்துக்கு நன்மை செய்கிறவனா இருக்கும். வேதம் அப்படித்தான் சொல்லுது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்கிறதுக்கு தகுதி உள்ளவனாகவும் இருக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய மனுஷன். அப்ப பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல உங்க வீட்டுக்கு வந்து ஜெபிக்கிறவங்க, நான் ஒரு தரிசனம் பார்க்கிறேன், நான் ஒரு சொப்பனம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய நாமத்துல சொல்லட்டும். அப்படி சொல்லுகிற வார்த்தை நடக்குதான்னு கவனிங்க. நடக்கலைன்னா அந்த ஊழியக்காரனை இனி உங்க வீட்டுக்குள்ள நீங்க என்ன பண்ண வேண்டாம், அனுமதிக்க வேண்டாம். ஆண்டவர் சொல்றார், அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிக்கோ ஊழியக்காரனுக்கோ நம்ம பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்கு. ஆகவே தயவு செய்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, சிலர் சொல்றாங்க, ஐயா மாசம் மாசம் வராரு, ஒரு 500 ரூபா காணி கொடுக்குறோம், ஒருவேளை கொடுக்கலன்னா உனக்கு ஆசீர்வாதம் கிடையாதுன்னு சொல்றாங்க. இதுல சில போதகர்கள் சில குடும்பத்துல போய் சொல்றாங்க, உன் மகா 18,000 சம்பளம் வாங்குறா, 1800 ரூபா தந்துடணும். நான் கேட்குறேன், இது என்ன வட்டி கடைக்காரன்னா? நம்ம ஜனங்கள் உற்சாகமாக கொடுக்கணும்னு வேதம் சொல்லுது. ஏலியினுடைய பிள்ளைகள் தான் அன்னைக்கு துணிகரமாய் போய் ஜனங்கள் வந்து தேவனுக்கு பலி செலுத்தும் பொழுது அந்த பலி செலுத்துவதற்கு முன்பே அந்த கறியை பச்சையா அவங்க எடுத்துட்டு வந்தாங்கன்னு இருக்கு. துணிகரமா எடுத்தாங்களாம். எண்ணெய் சட்டியில பொரிஞ்சுக்கிட்டு இருக்கிற கறியை 3 கூரான ஆயுதத்தை வச்சு குத்தி இது எங்களுக்கு வேணும்னு பிடுங்கிட்டு போனாங்களாம். பிரியமானவர்களே, ஊழியர்களும் தீர்க்கதரிசிகளும் ஜனங்களிடத்தில் பிடுங்குகிறவர்களா இருக்கக்கூடாது, ஜனங்களை ஆசீர்வதிக்கிறவர்களா இருக்கணும். ஒருவேளை அப்படிப்பட்ட பிடுங்குகிற ஊழியக்காரர்கள் வந்தா நீங்க அவனுக்கு பயப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசியை வீட்டில் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நீங்க ஜாக்கிரதையா இருந்து உங்களை காத்துக்கொள்ளுங்கள் என்று இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னபடி உம்முடைய வசனமாகிய சத்தியத்தை உமது பிள்ளைகளுக்கு பிட்டு கொடுத்து இருக்கிறேன். இந்த வசனம் உமது ஜனங்களின் மனக்கண்களை திறக்கட்டும், அவர்களை ஆசீர்வதிக்கட்டும், உங்க நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். கர்த்தர் தாமே உமது பிள்ளைகளின் கால் இடராமல் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.